மகரம் ராசினியர்களே, இந்த மகர ராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தளவு ராசிக்கு எட்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல போய் ராகுவோடு சம்பந்தப்பட்டு சூரிய கிரகண மாதமாக இருக்கிறதுனால நிறைய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். அதாவது சொல்கிறது உண்டு, சூரியன் ஒரு பிரதான கிரகமாக இருந்தாலும், தகப்பனார் கிரகமாக இருந்தாலும், ஒளி கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும், மகர கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் பெரிய பவர்ஃபுல்லான இடத்துக்கு வந்துட்டால் சிக்கலையும் கஷ்டத்தையும் கொடுக்கறது இயல்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஜோதிடத்தை பற்றி புரிந்தவர்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அவர் இன்றைக்கு ராகுவோடு சம்பந்தப்பட்டு மூன்றாம் இடத்தில் கிரகண மாதத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட, செய்ய நினைக்கின்ற, எடுக்கின்ற முயற்சிகளில் மிகப்பெரிய நல்ல விருத்திகரமான மாற்றங்கள் நிகழப்போகிற மாதம். நிச்சயமாக புதிய தொழில் துவங்கவோ, புதிய இடங்களுக்கு செல்லவோ, புதிய ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடவோ, புதிய மனிதர்களை பார்த்து பழகவோ, புதுசாக படிக்க போகிறதுக்கு, அதே மாதிரி புதுசாக வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இது என்னென்னலாம் உங்கள் மனசுக்குள்ளே புதுசு புதுசாக பண்ண தோணுதோ இவைகளையெல்லாம் அழகாக செய்து கொள்ளுகிற வாய்ப்புகள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள் சுபவிரயமாக மாறும். கையிலிருந்து காசு போகுது, சேர்த்து வச்ச பணம் கையை விட்டு போகுது, ஆனால் அது பிரயோஜனமாக போகுது, அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி கிடைத்தது, ஏதோ ஒரு ஒன்று நடந்த ஒரு சம்பவம் நடந்தது, இப்படிங்கிற சுப விரயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர் அங்கிருந்து பார்க்கிற பார்வை என்பது சிம்மத்தை பார்க்கிறார். இந்த சிம்மம் என்பது எட்டாம் இடம். ஒரு பயம் பயந்து பயந்து நகர்ந்து நகர்ந்து வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு துணிச்சலோடு தைரியமாக வீறு கொண்ட வேங்கை போல மிகச் சிறப்பாக தைரியமாக ஒருத்தர் பேசுறது, பார்க்கறது, பேசுறது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு தர்மத்தோட தைரியத்தோட போராடி வெற்றி பெறுவதற்குண்டான மன உறுதி என்பதை இந்த பங்குனி மாதத்தில் மகரத்தில் பிறந்தவர்கள் பெற்றுக்கொள்வது இயல்பாகவே நடக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். என்ன, ரெண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த தவளை நாவால கெடும்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசுகிற பேச்சு என்ன டெலிவரி ஆகுது, நாக்கு என்ன சொல்ல நினச்சேன், நான் என்ன சொல்லிட்டேன் இப்படிங்கிறதுல மிக கவனமாக இருக்கணும். அதிகம் பேசுகிறத விட்டுடுங்க, குறைச்சி பேசுங்க. மணிரத்னம் டைலாக் மாதிரி எஸ்ஆர்னோ போட்டுட்டு போயிடுங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. ஏனென்றால் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நீங்கள் போடுகிற வார்த்தை சில நேரத்தில் நிஜமாயிடும். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சுட்டு அம்மா அப்பா ரொம்ப வேகமாக பேசுவாங்க.
அந்த மாதிரி பேசுகிற பழக்கமுடைய பெற்றோர்கள் மகரத்தில் பிறந்தவர்களாக இருந்து உங்கள் பிள்ளைகள் முன் நீங்கள் பேசுகிற வாய்ப்பு இருந்ததுன்னா தயவு செய்து இந்த மாதத்தை முப்பது நாளும் உண்ணாவிரதம் இருந்த மாதிரி நீங்கள் மௌன விரதம் இருந்துருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல போய் செவ்வாயும் சனியும் சம்பந்தப்படுகிற போது பேசுகிற வார்த்தைகள் நிஜமாகி போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அந்த துன்பம், அந்த பாவத்தை நாம் தான் அனுபவிக்கணும். அதனால் என்னை பொறுத்தளவு இந்த பங்குனி மாதத்தில் மகரத்தில் பிறந்தவர்கள் தயவு செய்து பேச்சு வழக்கில் ரொம்ப கவனமாக இருங்க. அது சொந்தமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கு போனாலும் யாரை பார்த்தாலும் தேவை இருந்தால் பேசுவோம், தேவையில்லாட்டி இல்லை. பொதுவான விஷயங்களை பொதுவான இடங்களில் பேசுறது இல்லை அப்படிங்கிற முடிவெடுத்துட்டா சரியாக போச்சு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டால் சில நேரத்தில் உங்களை நீங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை தேடி வந்து ஒருத்தர் எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க சார், ஒரு மாதத்தில் கொடுத்துருவேன் பாரு. உண்மையாகவே நீங்கள் கொடுக்குற மனுஷன்தான், கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, இல்லையே நான் என்ன பண்ணுறதுன்னு திண்டாடுற நேரத்தில் யார்கிட்டையாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதம் போயிடாதீங்க. ஏனென்றால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது தேவையில்லாத, சம்பந்தம் இல்லாத, ஏன் இதை போய் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சில செயல்பாடுகளை எல்லாம் இந்த நேரத்தில் காட்டி கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். சில குடும்பங்களில் பிள்ளைகளின் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்படுறது. அதே மாதிரி அரசாங்கத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு தேவையற்ற இடமாற்றங்கள் அல்லது தேவையற்ற அந்த என்ன சொல்லுவாங்க வேலை பழு என்று சொல்லக்கூடியது, மூத்த அதிகாரிகளின் மூலமாக இவர்களுக்கு நிறைய தொல்லைகள் ஏற்படுவது, அழுத்தங்கள் ஏற்படுவது, என்ன வேலை செஞ்சாலும் பேர் இல்லை புகழ் இல்லை, என்ன பதவி என்ன உத்தியோகம்னு அழுத்து போகிறது, இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு வரும். சில பேர்களுக்கு சாப்பிட பிடிக்காமல் போகிற அளவுக்கு இது பிஸியாக இருந்தும் நடக்கிறது உண்டு, மன வெறுப்புலையும் நடக்கிறது உண்டு. நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களை எனர்ஜி இருக்கக்கூடிய இடம், அதாவது அந்த பராக்கிரம உங்களஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். ஏற்கனவே இந்த மாதம் கிரகண மாதமாக இருக்குது. நல்ல சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகரத்தில் பிறந்தவங்கெல்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தப்பாமல் போயிட்டு வாங்க. அதுலேயும் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பங்குனி உத்தர திருவிழா இருக்குது. தேர் ஓடுகிற அந்த ஊரில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த வடத்தை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு ஒரு நாலடி இழுத்து பிடிச்சி தேரை விட்டுட்டு போங்க. ஸோ இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணுகிற போது நிறைய உங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம், நிறைய குடும்ப விருத்திகள், குடும்ப மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா மகரத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியும் செவ்வாயோடு சம்பந்தப்படுறதுனால நான்குக்கும் ஐந்துக்கும் அதிபதிகள் ஒரு வீட்டில் இருந்தால் சரஸ்வதி யோகம்னு பேர். அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து திடீர்னு நல்லபடியாக படிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்கள பாராட்டிக்கிட்டே இருங்க, அவங்க சிறப்பாக பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் உங்களை பொறுத்தளவு இந்த பங்குனி மாதத்தில் நலமான சிறப்பான நிறைய விஷயங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கிறது. இந்த நீண்ட தூரத்து பயணங்கள் போகிற போது, நீண்ட தூரத்து செய்திகளை ரிசீவ் பண்ணுற போது தப்பு பண்ணாமல் தவறு நடக்காமல் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு இங்கேருந்து ஹைதராபாத் போகலான்னு போயிட்டு, இல்லை இங்கேருந்து அமெரிக்கா போகிறதுக்காக ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு பாஸ்போர்ட்டை வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன் இப்படிங்கிற மன தொந்தரவுகள் வராமல் பார்த்துக்கொள்ளுங்கள். மற்றபடி இந்த பங்குனி மாதத்தில் அதிகபட்சம் நன்மைகளும் குறைந்தபட்சம் கொஞ்சம் நாவால் வரக்கூடிய திட்டங்களால் ஏற்படுகிற சிக்கல்களும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே முருகன் கோயிலுக்கு போங்க, நல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். அங்கே இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் வள்ளி தெய்வானை சமேதகரோடு வீற்றிருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை சிறப்பாக வழிபட்டு வாருங்கள். உறுதியாக அதிக நன்மைகளை எதிர்பார்க்கலாம். என்ன நிறங்களை பயன்படுத்தினால் எனக்கு சிறப்பாக இருக்கும் சார்னு கேட்டிங்கன்னா, ஒயிட்டு போடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், வெள்ளை கலரு. ஆனால் வெள்ளை என்பது எல்லாரும் போட முடியாது. க்ரீன் யூஸ் பண்ணலாம், லைட் க்ரீன் யூஸ் பண்ணலாம், லைட் ப்ளூ யூஸ் பண்ணலாம். இந்த பொன்னிறம் என்று சொல்லக்கூடிய எல்லோ, லைட் எல்லோ யூஸ் பண்ணலாம். இந்த கட்டங்கள் போடாத சட்டை போடுங்க, இந்த பிளைன் சட்டை போடுங்க. ஸோ இப்படி இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தினீங்கன்னா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு பங்குனி மாத பலன்களை பார்க்கிற போது உங்கள் ராசியிலேயே சனி, சுக்கிரன், செவ்வாய், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், ராகு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது, வரிசையாக கிரகங்கள் உங்கள் கட்டத்திலிருந்து துவங்கி தொண்ணூறு டிகிரி வரைக்கும் பூரா கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி. அப்போ இந்த அமைப்பு என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசியில் சனி சுக்கிரனும் இருக்கிறதுனால இது ஒரு சிக்கல் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் ராசியிலே வீற்றிருக்கிறார். அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று ரொம்ப ஸ்ட்ராங்கான பலத்தில் உட்கார்ந்துட்டுருக்கிறார். அவர் கூட ஒன்பதுக்கு அதிபதியும் இணைகின்ற காரணத்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் வரவுகள் ஏற்படுவதற்கும், நீண்ட தூரத்து செய்திகள் நலமான செய்திகளாக வருவதற்கும், நீங்கள் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சியாக கொண்டாடி சந்தோஷமாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இனிமேல் என்ன பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு ஒரு தன்னம்பிக்கை பெற்றுக்கொள்கின்ற காட்சிகளை எல்லாம் இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக படிச்சுட்டு வேலை தேடுகிற பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய நல்ல சிறப்பான ஒரு இடத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய வருமானம் வேணும்னு ஓடுறவங்களுக்கு ஒரு வேலை பார்த்தா ரெண்டு வேலை பார்த்தா ரெண்டுலேயுமே சரியாக வரல சாருங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் வருமானம் தேடிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தொழில் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன் சார் ஏழரை சனி உச்சத்திலேருந்து நடந்துகிட்டு இருக்கு இவ்வளவும் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் நடந்தாலும் ராசிநாதனே கேந்திரத்தில் மூலத்திரிகோண பலம் பெற்றிருக்கிற காரணத்தால் உங்களுடைய திறமைக்கு தகுந்தபடி உங்கள் மன ஓட்டம், தைரியம், வீரியம், பராக்கிரமம் இதற்கு தகுந்தபடி உழைப்பு வீண் போக வாய்ப்புகள் இல்லாத முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சில நேரத்தில் சில முடிவெடுப்போம். அந்த முடிவுகள் என்பது அந்த நேரத்தில் பெரிய பாரமாக தெரியும், தொல்லையாக தெரியும். ஏன் இங்கே வந்து சேர்ந்தோம், ஏன் இந்த வேலையை செஞ்சோம், ஏன் இப்படியெல்லாம் முடிவெடுத்தோம் அப்படின்னு தோணும். ஆனால் அதே முடிவு தான் ஒரு ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் கழித்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை வழங்கியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கும்படி, புரிந்து கொள்ளும்படி, உணரும்படி இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணும். ஆக எப்படி பார்த்தாலும் மனதில் இருந்த கவலைகள் விட்டொழியும். ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் நடந்தாலும் இது இரண்டாவது சுற்று நடப்பவர்களுக்கு பொங்கு சனின்னே பேர்.
அப்போ முதல் சுற்று என்பது இளம் பிள்ளைகளுக்கு நடக்கும். அப்போ இந்த இளம் பிள்ளைகளை வீட்டில் வளர்க்கக்கூடிய தாய்மார்கள் வயிற்றுக்கோளாறுகள், சளி தொல்லைகள், கண்ணு காது மூக்கு தொண்டை, இப்போ சில சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டைலில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றது, ஏசியில் தூங்க வைக்கிறது, இப்படி பொறுப்பற்ற வேலைகளை பண்ணி அந்த குழந்தைகளோட உடம்பை கெடுத்துறாதீங்க. ஏனென்றால் இந்த ஏழரை சனி என்பது ஆரம்பத்தில் வருகின்ற போது உடம்புல அலர் அலர்ஜியை கொடுக்கும். ஏற்கனவே சாப்பிட்ற உணவே முழுக்க உடம்புல ஒட்டாத அளவுக்கு வீணாக போகும். அப்போ இந்த குழந்தைகளை பக்குவமாக வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு தாய்மார்கள் கோட்பாடாக வச்சுக்கணும். இதே வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது இரண்டாவது சுற்றாக இருக்கும். அப்போ இரண்டாவது சுற்று ஏழரை என்பது பொங்கு சனி. இந்த பொங்கு சனி என்பது இருப்பதை இன்னும் அதிகமாக எப்படி உருவாக்கி கொள்ளுவது என்று சொல்லக்கூடிய திட்டங்களை உங்கள் மனதளவில் யோசிக்கக்கூடிய காலம். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகள், கடல்சார் வாணிபம், இந்த தண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெட்ரோலு, டீசலு, ஆயிலு, வாகனம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, என்ஜின் வாங்கி விற்கிறவங்க, லாரி வாங்கி ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, இப்படிப்பட்ட இயந்திர தொழில்நுட்பம், பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே ஒரு பக்கத்தில் நட்டம் அல்லது ஒரு பக்கத்தில் செலவுகள், ஒரு பக்கத்தில் எதிர்பாராத செலவுகள், இத்தனைகளையும் தாண்டி தொழில் விருத்தி பெறுவதற்கு உங்களால் செய்து காட்ட முடியும். இப்படிப்பட்ட அநேக நடைமுறைகளில் இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய சோகமோ துக்கமோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகளிலே பயம் கொள்ள வேண்டாம். இந்த இரண்டாம் இடத்துல தான் கொஞ்சம் கவனம் என்னென்னா, சூரியனும் ராகுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல, இது கிரகண மாதம் வேற. இந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் பாவாதிபதி கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் நிதானம் தேவை. ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சியில் பேசக்கூடாது, ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் ஒத்துக்கணும். சூரியனும் ராகுவும் ஒன்றா இருக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் பொய் சொல்லியோ ஏமாத்தியோ தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத அங்கேயே வெட்ட வெளிச்சமாக ஒத்துக்கிட்டு அந்த இடத்துல அதை முடிச்சிடணும், மறந்துடணும். நீண்ட நாட்களுக்கு ஒத்தி போடுவது, தகராறை வளர்த்துட்டு போகிறது, பேச்சுவார்த்தையை வளர்த்துட்டு போகிறது, கோவிச்சுக்கிறது, அந்த கோவத்தை வந்து டென்ஷனை இன்னும் கண்டினியூ பண்ணுறது, மூணு நாளைக்கு அந்த ஈகோவை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் வச்சுக்காதீங்க, அது நல்லது செய்யாது என்பதை புரிஞ்சுக்கணும். அதே போல் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது பகவான் எட்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டதுனால இளம் பிள்ளைகள் படிப்பில் ரொம்ப வேகமாக போகும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஆர்ட் சம்பந்தப்பட்ட துறைகள் சார்ந்த பிள்ளைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும். இந்த டாக்டர் படிக்கிறவங்க, மருத்துவத்துறை சார்ந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மிகப்பெரிய நல்லது நடக்கும், ஒரு பேர் புகழ் கிடைக்கும். இப்படிப்பட்ட உன்னதம் நிகழ வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு பதவிகளில் பெரிய இடத்தை அலங்கரிப்பவர்கள், முக்கிய பொறுப்பாளர்களாக கையெழுத்து போடுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பிஏ நீட்டுறதில் கையெழுத்து போடலாமா, இந்த ஃபைலில் கையெழுத்து போடலாமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா சூரியனும் ராகுவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேசுனதுக்கப்புறம் அல்லது செஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி யோசித்து பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறத மனதில் பதிய வச்சு பாடுபடுங்க. ஆக எப்படி பார்த்தாலும் ஒரு பக்கத்தில் பார்த்தால் நீங்கள் செய்வதெல்லாம் சிறப்பு, நலமாகத்தான் வரும், ரிசல்ட்டு நல்லா வரும் அப்படிங்கிறது இருந்தாலும் ஒரு பக்கத்தில் பார்த்தா பேசுறது நிதானமாக, செய்கிறது நிதானமாக, இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
குறிப்பாக சொல்லணும்னா இதெல்லாம் தவிர்ப்பதற்கு நான் என்ன பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூசாமல் ஒரு வேண்டுதலை போடுங்க. ரெண்டு கூடையவன் குரு பகவான் தானே. திருச்செந்தூருக்கு வாரம் ஒரு மொட்டையை போடுறேன், பழனிக்கு வாரம் ஒரு மொட்டையை போட்டுக்கிறேன், ஏதோ ஒரு முருக வழிபாடு, ஏதோ ஒரு வேண்டுதல், அவர் மேலே பாரத்தை போடுங்க, அவரை நம்புங்க, அவர் பின்னாடி போங்க, அவர் செய்வாருன்னு ஏற்றுக்கோங்க, நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். அதுக்கு தகுந்தபடி பங்குனி உத்தரம் வருது. உங்கள் ஊரில் தேர் ஓடுச்சுன்னா போய் வடம் பிடிச்சி பார்த்துட்டு வாங்க, தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். ஒரு தேர் ஓடுகிற தேரை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்து தொட்டு கும்பிட்டாலே பா செய்த பாவங்கள் பாதி போகும். அத்தனை சிற்பங்க வழிபாடுகள் அதில் இருக்குது. அத்தனை பேரும் கோயிலுக்குள் இருந்திருக்கக்கூடிய மூலவர் உங்களை பார்ப்பதற்காகவே நகரவலம் வருகிற போகிற உற்சவராக மாறி வருகிறார், தேரில் பவனம் வருகிறார். இப்படிப்பட்டதெல்லாம் நீங்கள் போய் பார்த்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிறைய நன்மைகளை பார்க்கலாம். என்ன நிறம் எனக்கு சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா சிவப்பை மட்டும் தொடாதீங்க, மீதி எல்லா நிறத்தையும் போட்டுக்கோங்க. ஆக உங்களை பொறுத்தளவு இந்த மாதம் என்பது செய்வதெல்லாம் சிறப்பே, ரிசல்ட் லேட்டாக வரும், பொறுமையாக இருங்க. மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களை பொறுத்தளவு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்கிற போது காசு பணம் பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் வந்துடாது, பயப்படாதீங்க. தன குடும்ப வாக்கு இது இரண்டாம் இடம். அப்போ தனம் என்று சொல்லக்கூடியது பணம், வாக்கு என்பது உங்களுடைய பேச்சுவார்த்தைகள், நடைமுறை பாவனைகள், குடும்பம் என்பது கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கை. இதில் எந்த விதத்திலும் ஒரு பெரிய சிக்கல் பிக்கல் வந்துடாது. ஏன் இதை முதல்ல சொல்கிறேன்னா, ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, கிரகண மாதம் வேறு. ஆக உங்கள் ராசியில் தான் இந்த கிரகணமே நடக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகணம் நடக்க போகுது. அப்போ குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்கணுமா, பயப்படணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, குரு பகவானுடைய அருளை எடுத்துக்கொண்டு நீங்கள் யாரை ரொம்ப மதிக்கிறீங்களோ, இல்லை யார் உங்களுக்கு உதவி செய்தார்களோ, இல்லை எந்த வாத்தியார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, எந்த ஏதாவது ஒரு நீங்கள் படித்ததில் ஒரு வாத்தியாரை மறக்க முடியாமல் மனசுக்குள்ளே அந்த முகம் ஞாபகத்தில் இருக்கும், அந்த வாத்தியாரை மனசுக்குள்ளே நினச்சி ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த மாதத்தில் மிகப்பெரிய தொல்லைகளை நீங்கள் விடுபட்டு விலகி நிற்கலாம். நான் முதல்ல சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. காசு பணத்திலேயோ பெரிய பிரச்சனைகளோ தொல்லைகளோ துயரங்களோ சட்டமோ வழக்கோ துன்பமோ கெட்டதோ ஒன்றும் வந்துடாது, பயப்படாதீங்க. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது இந்த கிரகங்கள் ஒன்று ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். செலவு பண்ணுற போது கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும். பயணம் போகிற போது கொஞ்சம் நிதானமாக வேகமாக போகிறத விட்டுட்டு நிதானமாக போகணும். தனியாக பயணம் பண்ணுறதுங்கிறத விட்டுட்டு கூட்டமாக போகிற இடத்துல சேர்ந்துக்கணும். இப்படிங்கிறத இந்த மாதத்தில் கொஞ்சம் மனசில் பதிய வைங்க. இந்த சூரியன் ராகு சேர்ந்து சந்திரனும் சேர்கிற கிரகண காலம் வருகிறதுனால குறிப்பாக உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கு முட்டி வலி, கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இது வாத வியாதி, ஏதாவது ஒன்று சாப்பிட்டா உடனே வயிறு சரியில்லாமல் போயிடும், அது வந்து காய்ச்சல் வர்ற அளவுக்கு போகும். இப்படிங்கிற ஒரு கோல் இப்படிங்கிற ஒரு சிம்டம் எல்லாம் இந்த மீனராசிக்கு உண்டு. ஆக இப்படிப்பட்ட நபர்களாக இருந்து உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். சந்தோஷமாக இருங்க, மனசை தெளிவாக வைங்க, நிம்மதியாக இருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. இதை மட்டும் கடைப்பிடிச்சிட்டாலே போதும்.
இதில் பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரே சார், என்ன பண்ணலான்னா வேலை செய்கிற இடத்துல நிறைய அழுத்தங்கள் ஏற்படும். டெய்லி பத்து ஃபைல் பார்க்குற இடத்துல முப்பத்தஞ்சு ஃபைல் பார்க்க சொன்னால் எப்படி சார் பார்க்குறதுன்னு கோவிச்சுக்குவீங்க, டென்ஷன் ஆவீங்க, அழுதுடலாமான்னு தோணும். வேறு வழி இல்லை, உத்தியோகம் என்பது அப்படித்தான், நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இது வீண் போகாது, தயவு செய்து நம்புங்கள். எது வேணாலும் வீணாக போயிடலாம். நீங்கள் பண்ண உழைப்பு என்பது என்றாவது ஒரு நாள் உங்கள் பின்பக்கத்தில் வந்து நின்றே தீரும் என்று நினைத்து கொண்டு இந்த உழைப்பை தொடருங்கள். அதே போல் இன்னொன்று சொல்கிறேன், இந்த சனியோட சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். சில இளைய த தம்பதிகள், அதாவது இப்போ தான் கல்யாணமாகி புதுமண தம்பதிகளாக இருக்கக்கூடியவங்க டூர் போகிறது, நீண்ட தூர பயணங்கள் போகிறது, தாராளமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடுத்துங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த காம குரோத மதம் ஆச்சரிய லீலைகள் என்பதற்கு இந்த மாதத்தில் மீனத்தில் பிறந்த இளைஞர்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கும். அப்போ பத்து பைசா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, உற்சாகமாக திருப்பி வந்தோமா அதுதான் முக்கியம். இன்னும் பார்க்க போனீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உறுதியாக செய் தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் வளர்ச்சி கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நீங்கள் நினைச்ச இடத்துல போய் உட்காரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்பேன்ஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் என்ன ஏழரை சனி? ஏழரை சனி என்பது பிறந்த குழந்தைத்த குழந்தைக்கு தாங்க கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் முப்பது வயசை கடந்து போயிருந்தால் இது இரண்டாவது சுத்தாக இருக்கும். பொங்கு சனின்னு பேர், தொட்டதெல்லாம் பழிக்கும். இப்போதான் உங்களுக்கு ஆசைகள் அதிகமாகும், நினைத்ததை சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதே போல் படிக்கிற பிள்ளைகளை பொறுத்தளவு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உஷாராக படிங்க, நல்லா படிங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. காரணம், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், அதோட கல்வியும் அடங்குது. அப்போ ரெண்டில் குரு இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகளை வென்று காட்டுவதற்கு, போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு, நீங்கள் ஏதாவது ஒரு பரீட்சை எழுதுனீங்கன்னா நல்ல மார்க் வாங்கி வெளியில் வர்றதுக்கு இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களும் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய விவசாயம் பார்க்குறவங்க, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, இப்படிப்பட்ட இயற்கை சார்ந்த வளம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நான் அஞ்சு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சார், இன்னும் ரெண்டு ஏக்கர் பக்கத்தில் வந்து வாங்கிக்கலாமா, கடன் வாங்கணும், தைரியமாக செய்யுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. அதே போல் அந்த கிரகண நாள் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி கொஞ்சம் சாப்பிட்றது, தூங்குறது எல்லாத்துலேயும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. முடிஞ்சால் கொஞ்சம் விரதத்தை க விரதம் கடைப்பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வயிற்றுக்கோளாறுகள் வந்துடும். ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்குது, கிரகணம் ஒரு பக்கம் வருது. அந்த நேரத்தில் சாப்பிட்றதை குறைச்சிக்கலாம். குறிப்பாக இந்த வருஷம் இந்த கிரகணம் என்று சொல்லக்கூடியது ஒன்பது இருபத்தி ரெண்டு நைட்டில் ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு துவங்கி காலையில் early morning two o'clock வரைக்கும் இருக்குது. இது இந்தியாவில் பார்க்க போகிறதில்ல, தெரியாது. அதனால் உங்களை பொறுத்தளவு அந்த உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிச்சயமாக பெரும்பாதகம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை.
இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்தளவு மீனராசிக்காரங்க குருவோட அம்சம் பெற்றவர்கள். நான் முதலே சொன்னேன், எந்த வாத்தியார் எந்த டீச்சர் முகத்தில் தெரியுதோ அவங்கள கும்பிட்டுக்கோங்க, அதுவே மிகப்பெரிய பேரின்பம். எங்கேயாவது கோயிலுக்கு போங்க, கோசாலைக்கு போங்க, பசுமாட்டுக்கு ஏதாவது தீவனம் வாங்கி கொடுங்க, உச்சந்தலையிலேருந்து வால் வரைக்கும் தடவி கொடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க, பேரின்பம் கிடைக்கும். பெருமாள் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, ஒரு அம்பாளை வணங்கிக்கிட்டு வாங்க. சென்னையை பொறுத்தளவு நிறைய அம்மன் கோயில் இருக்குது, எங்கே பார்த்தாலும் அம்மன் கோயிலை பார்க்கலாம். ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் இந்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு வாங்க. இப்படிப்பட்ட அனைத்தும் செய்கின்ற போது இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மாதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். என்ன நிறம் உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு பார்க்குற போது இந்த முத்து இருக்கக்கூடிய கலர், வெள்ளையிலையும் கொஞ்சம் மங்கலான வெள்ளை, அதே மாதிரி சிகப்பு நிறம், பச்சை நிறம், மஞ்சள் நிறம், இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய நிறங்களாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பங்குனி மாதம் சீரும் சிறப்புமாக அமைய வாழ்த்துகிறேன். எல்லா நேயர்களும் இன்புற்று வாழட்டும். நோய் நொடிகள் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் சிறப்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.